Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர், அஞ்சு ஒத்து கலப்பை, ஒன்பது ஒத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் seven double four F E model வண்டி, ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பைகள், ட்ரெய்லர் எல்லாம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸ்வராஜுடைய செவன் டபுள் ஃபோர் எஃப்இ அப்படிங்கிற மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தான். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெய்லர் ரெண்டாஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. புக்கில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரெண்டாஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பம்பு வந்து மைக்கோ பம்பு தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் ரன்னும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டாப் அண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு புதிய ஒன்பது கொத்து கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ஸ்ப்ரிங் கலப்பைங்க, புஷ் கலப் புஷ் அடித்த கலப்பை அந்த கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் முப்பத்தாறு கத்தி கோமதியுடைய ஹெச்டி டைப் ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டரும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே ஒரு புதிய அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சைஸ் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. அந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த Swaraj seven double four F E model வண்டி, கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனால கொடுக்குறதா வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டருக்கு மட்டும் தனி விலையாக நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாகி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி மற்றும் ட்ரெய்லர், ரொட்டாவேட்டர் மற்றும் கலப்பைகள் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.